thank you டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமித்தம் குறித்த இந்த வீடியோவில் முழுமையான தகவலை பார்க்கலாம் அது மட்டுமே கிடையாது தமிழக பட்ஜெட்டில் இந்த ஆண்டு ஓய்வூதியம் குறித்து கொரிய புதிய தகவல் அறிவிக்கப்படுமா ஆசிரியர்களுடைய நியமனம் குறித்து புதிய தகவல் வெளியிட போகிறாங்களா இதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க தமிழகத்தில் டெட் ஆசிரியர்களுடைய நியமனம் ஸோ ரொம்ப காலமாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க இந்த நியமன தேர்வு நடக்குமா நடக்காதா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டாங்க நியமன தேர்வு முடிவடை இந்த நிலையில் டெட்டேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணிவனத்தை கொடுக்க போகிறாங்க ஸோ முதற்காட்டமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நானூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க அந்த நானூறு பேர் பேருடைய தீர்ப்புக்கு வெயிட் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அரசு தரப்பு வாதமும் கேட்கப்பட்டிருக்குங்க ஆசிரியர் தரப்பு வாதங்களும் கேட்கப்பட்டிருக்கு ஸோ இரு தரப்பு வாதங்களுமே கேட்கப்பட்டிருக்காங்க ஸோ இரு தரப்பு வாதங்கள் வாதங்களுமே எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்க கோர்ட்டில் கே கேட்டிருக்காங்க ஸோ வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதனால தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கப்பட்டிருக்குங்க ஸோ இந்த பிப்ரவரி பனிரெண்டாம் தேதியிலேருந்து பதினாறு பதினேழுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா நானூறு பேருக்கு பணி நியமன ஆணையம் வழங்க இருக்கிறதாக ஒரு முக்கிய தகவல்கள் வெளியிட போகிறாங்க ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்புக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க ஆசிரியர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கீங்க ஸோ ஒரு நிவாரணம் இல்லைன்னா ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் ஸோ நீதிபதியும் வந்து பார்த்தீங்கன்னா அரசிடம் பல்வேறு தரப்பட்ட கேள்விகள் கேட்குறாரு ஸோ தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் இருக்கிறப்ப எதுக்காக தற்காலிக ஆசிரியர்களை போடுறேங்க இப்படி வந்து பார்த்திங்கன்னா சராமாரியான கேள்விகள் கேட்குறாரு நீதிபதி இதனால் ஆசிரியர்களுக்கு சாதகமாக வழக்கு தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா எஸ்டிடி உண்டான நோட்டிஸ்கேஷன் கொடுத்தாங்க யூஜிடிஆர்பி தேர்வு நடக்காத தேர்வு நடத்தி முடிச்சிட்டாங்க இதனால் ஒரு இந்த தீர்ப்போடிய முக்கியத்துவத்தை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம் தமிழக பட்ஜெட்டில் ஓய்வூதியம் திட்டத்தை அறிவிக்க வேண்டுமென பட்டதாரி ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர்கள் செல்லையாக வேண்டுகோள் ஸோ தமிழக பட்ஜெட்டில் ஓய்வூதியம் குறித்த ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிடணும் அது மட்டுமே கிடையாது தமிழக பட்ஜெட்டில் இந்த ஆண்டு பள்ளி கல்வித்துறைக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு அந்த கூடுதலான நிதி ஒதுக்கீடு எங்கே செலவாகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய ஆசிரியர்களுடைய நியமனத்திற்கு செலவு பண்ணணும் அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்டவர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க இவர்களுடைய கோரிக்கையை ஏற்று டிஆர்பி விரைவில் புதிய ஆசிரியர்களுடைய நியமனத்தை அதிகரிக்கப்படுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் இந்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலுடைய இணைந்திரங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிற நன்றி வணக்கம்